Hello friends, welcome back to my channel. வீட்டில் டிஃபனுக்கு இட்லி தோசைக்கு சட்னி வேணும்னு கேட்கும்போது வீட்டில் தேங்காய் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. தேங்காய் இல்லாமல் சூப்பரான ஒரு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். இந்த பவுலில் அரை பவுல் உடச்ச கடலை, பொட்டுக்கடலை, பொரிகடலைன்னு சொல்லுவாங்க. அதே பவுலில் அதே அளவு தான் அரை பவுல் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இஞ்சி வந்து ஆப்ஷனல் தான், போடாமல் கூட நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா கழுவிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது. இந்த சட்னிக்கு தக்காளி கூட தேவைப்படாது. இந்த சட்னிக்கு தக்காளி கூட வேண்டாம். அதுக்கப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள். இந்த சட்னி தாளித்து ஊற்றணும். தாளித்து ஊற்றுறதுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு, கடுகு, காஞ்ச மிளகா போட்டு தாளித்து இதில் நம்ம சேர்த்துடணும். கருவேப்பிலையிலையும் போட்டுக்கலாம். வாங்க இந்த சூப்பரான தண்ணி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தண்ணி சட்னி சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் வாங்க நம்மளும் ட்ரை பண்ணி தண்ணி சட்னி செஞ்சு சூடாக இட்லி ஊற்றி, இட்லி மேலே ஊற்றி நல்லா சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி வேண்டாம் அப்படின்னா தோசை கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். வாங்க இந்த சட்னியை ரெடி பண்ணலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிடலாம். வேர்க்கடலை நான் தோல் எடுக்காமல் அப்படியே தான் போடுறேன். நீங்கள் தோல் எடுக்கிறதுனா தோல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா உடச்ச கடலை போட்டுக்கலாம். இது நல்லா அதை வதக்கிடலாம். இதோட வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். காரம் வேணும்னா இன்னும் நீங்கள் அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பூண்டு இஞ்சி போட்டுக்கலாம். தேங்காய் போடாது தேங்காய் போடாதனால இந்த சட்னி கெட்டு போகாது. இருந்தாலும் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக புளி. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். இல்லை உங்களுக்கு ரவை பதத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக வேணும் அப்படின்னா அப்படி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இது போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஆறுறதுக்குள்ளேயும் இந்த சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போது அதே பேனை வச்சுக்கலாம். சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடுகு போட்டுடலாம்.
உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலையில போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். அதோட உப்பு, பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மதுரை தண்ணி சட்னி ரெடி. தண்ணி நிறையா ஊற்றிருக்கேன். இன்னும் உங்களுக்கு வே வேணும்னா தண்ணி வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அதிகமாக ஊற்றிக்கலாம். இப்போது தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான மதுரை தண்ணி சட்னி ரெடி.
நீங்களும் இதே மாதிரி சூடாக இட்லி செஞ்சு இந்த சட்னியை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.